Hi, welcome to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான exercise. There may be a solution for any. இந்த சென்டென்ஸ் பாதியில் நிற்கிது, இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். கீழே மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இந்த லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அதை ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள். There may be a solution for any problem and you should not give up. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கலாம், நீங்கள் நம்பிக்கையை இழத்தல் கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை எப்படி முடிக்கணும், ஒரு சென்டென்ஸ் எப்படி முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வாசித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் தான் தெரியும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. So understanding skill and reading skill, இந்த ரெண்டு ஸ்கில்ஸும் டெவலப் ஆகுற மாதிரி ஒரு எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்ப அன்னோயிங்லி நீங்கள் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரையும் தெரிஞ்சுக்கிறீங்க. So understanding skill, reading skill and sentence formation skill எல்லாமே ஒரே எக்ஸசைஸில் டெவலப் ஆகும். Now look at this sentence. The farmer works hard in the field from morning till evening. இந்த சென்டென்ஸ் எப்படி முடியும்? கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்ட்? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now read the options, பொறுமையாக ரீட் பண்ணுங்கள். நீங்கள் ரீட் பண்ணுறப்பவே அந்த ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ரீட் பண்ணி கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The farmer works hard in the field from morning till evening to grow food for everyone. So எல்லாருக்கும் உணவு கொடுக்கறதுக்கு விவசாயி காலையிலேருந்து ஈவினிங் வரையும் உழைக்கிறார். மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பாருங்கள், அந்த சென்டென்ஸுடைய மீனிங்கே மாறிடும். இல்லைன்னா அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் ராங் ஸ்ட்ரக்சர் ஆயிரும். Another sentence, I love to travel to new places because it helps. So ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள், எல்லா ஆப்ஷன்ஸையும் ரீட் பண்ணுங்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கனெக்ட் பண்ணுங்கள். I love to travel to new places because it helps me to learn about new people. புதிய மக்களை பற்றி தெரிந்து கொள்வதால் எனக்கு புதிய இடங்களுக்கு பயணம் செய்ய பிடிக்கும். ஸோ மற்ற சென்டென்சஸ் இதோட ஃபிக்ஸ் ஆகாது. As I have already told, நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்ப reading skill, understanding skill and sentence formation skill மூணு ஸ்கில்ஸுமே டெவலப் ஆகும். Our grandparents tell us beautiful stories in. இந்த சென்டென்ஸ் எப்படி முடியும்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க.
Our grandparents tell us beautiful stories in the evening that teach us good values. நல்ல விஷயங்களை நமது தாத்தா பாட்டி சொல்கிற கதைகளில் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சென்டென்ஸ் எப்படி ஆரம்பிக்குது, அந்த Verb எங்கே இருக்குது, அதே மாதிரி அந்த சென்டென்ஸ் எப்படி முடியுது, இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற கன்ஜங்ஷன் இருக்கா, Preposition இருக்கா, அது எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள். So once you study the structure, அதில் இருக்கிற வார்த்தைகள் கன்ஜங்ஷனா ப்ரிப்போசிஷனா அப்படின்னு தெரியலனாலும் பரவாயில்ல, அது எந்த மாதிரி கட் ஆகுது, எந்த மாதிரி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். Now try this sentence. I wake up early and help my mother in the kitchen before going to college. காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் என் அம்மாவுக்கு உதவி செய்வேன் சமையல் அறையில். Now try this sentence. Video pause பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள், பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் கரெக்டான ஆன்சர் கொடுக்க முடியும். We should eat healthy food every day because it keeps our body strong and active. இதனுடைய தமிழ் மீனிங் நான் கொடுத்துருக்கேன். மற்ற சென்டென்சஸை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மீனிங்லெஸ்ஸாக இருக்கும், இல்லைனா சென்டென்ஸ் ஃபார்மேஷன் தப்பாக இருக்கும். Now look at this sentence. During the festival we clean our house, decorate. இந்த சென்டென்ஸ் எப்படி முடியும்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. Decorate it with lights beautifully. திருவிழா சமயங்களில் நாம் நமது வீட்டை சுத்தம் செய்து விளக்குகளால் அழகாக அலங்கரிப்போம். டூரிங் the festival அப்படிங்கிறது ஒரு ஃப்ரேஸ். ஓகே, ஸோ இந்த we clean, இந்த விங்கிறது Subject, க்ளீன் அப்படிங்கிறது verb. So we clean our house during the festival, இந்த மாதிரி சொல்லி பார்க்கணும். அப்போ தான் அந்த சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர் இன்னும் நல்லா மனப்படமாகும். After finishing my work I usually go to the, எந்த ஆப்ஷன் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும்? வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் கண்டுபிடிங்க. After finishing my work I usually go to the playground to meet my friends. ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ். ஸோ மற்ற சென்டென்சஸ் ஃபிக்ஸ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் எப்படி ஆரம்பிக்குது, அது வேர்பில் ஆரம்பிக்குதா இல்லை ப்ரொனவுனில் ஆரம்பிக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். தென் Preposition, கன்ஜங்ஷன்லாம் எங்கே எந்த இடத்துல எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸை உங்களால் ஈஸியாக எழுத முடியும், தென் பேச முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.